ஹாய் வியூவர்ஸ், அடுத்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் விவேகானந்தா பிக்டோரியல் லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, அவரோட ஹிஸ்ட்ரியை தான் வந்து இங்கே பிக்சர்ஸ் தான் வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. பிக்சர் பிக்சராக இருக்குது. அதுக்கு கீழே அவங்களோட டெஃபினேஷன்ஸ் இருக்குது. அதை படிச்சுட்டே போனோம்னா டீட்டெயிலாக தெரியுது எல்லாமே. இந்த லொக்கேஷன் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. அவரோட ஃப்ரெண்டோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அவரோட நேச்சர் இமேஜ் பார்த்தீங்களா பிளாக் அண்ட் ஒயிட்டில், அப்புறம் தலப்பாக்கட்டி, எல்லாமே அவரோட பிக்சர்ஸ் தான். அவரோட தத்துவம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அந்த பிக்சர்ஸில். கீழே டெஃபினேஷன்லேயும் கொஞ்சம் இருக்குது. அப்படியே பாருங்கள் நீங்களும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்னாடி ஒருத்தர் இருக்கார், முன்னாடி வந்து விவேகானந்தர் நிற்கிற மாதிரி. இது பாருங்கள், அப்படியே அந்த சீல அவர் நடக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி. அதை கீழே எழுதி அந்த இது முடிச்சிருந்தாங்க, I will also sacrifice my life you also, அந்த மாதிரி. அது ரொம்ப நல்லா அழகாக இருந்தது எழுதியிருந்தாங்க. கட்டாயமாக பார்க்க வேண்டிய லொக்கேஷன். விவேகானந்தர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அவரோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டிய லொக்கேஷன் இது. சாரதா தேவி அம்மாவோட ஃபோட்டோ பாருங்கள் இருக்குது. நன்றி.